உங்கள் பழுதடைந்த கைத்தொலைபேசி மற்றும் மடிக்கணினிகளை மிக குறைந்த விலையில் திருத்திக் கொள்ள சூரிச் நகரில் நம்பிக்கையான நம்பவர் நிறுவனம் ஸ்மார்ட் ஹேண்ட் ரெப்பரத்தூர். புத்தம் புதிய தொலைபேசிகளுக்கு விசேட விலைக்கழிவுகளும் வழங்கப்படுகின்றன. ஸ்மார்ட் ஹேண்ட் ரெப்பரத்தூர், சூரிச். குறைந்த வட்டி வீதத்தில் வீட்டுக் கடன்கள் மற்றும் நிதி தேவைகளுக்கான தனிநபர் கடன்களை பெற்றுக்கொள்ள நம்பிக்கையான பங்காளி கிரெடிட் பார்ட்னர் ஜிஎம்பிஎச். இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் பிராங்குகள் வரை தனிநபர் கடன்கள். இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள் கிரெடிட் பார்ட்னர் ஜிஎம்பிஎச். சுவிட்சர்லாந்திலிருந்து இலங்கையின் எந்த பாகத்திற்கும் உங்கள் உறவுகளுக்கு பொதிகள் அனுப்ப வேண்டுமா? அப்படியாயின் நம்பிக்கையானதும் விரைவானதுமான சேவைக்கு ஏரோ கொரியரை நாடுங்கள். உங்கள் உறவு எங்களால் இணைகிறது. முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக சுவிட்சர்லாந்தின் சூரிச் நகரில் மிக குறைந்த வட்டி வீதத்தில் நம்பிக்கையான கடன் வழங்குனர் மற்றும் தவணை அடிப்படையில் விமான டிக்கெட்டுகளை பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் வேலாவரதனின் விஜி பினான்ஸ். சூரிச்சில் தமிழர் நன்மதிப்பு வென்ற ஒரே கல்வி நிறுவனம் யோகி மாஸ்டரின் ஸ்டார் இன்ஸ்டிடியூட். ஓட்டுநர் பயிற்சி மற்றும் பாடநெறி முதல் ஆங்கிலம், இத்தாலி, பிரெஞ்சு மற்றும் ஜெர்மன் மொழி கற்கை நெறிகளுக்கான நம்பிக்கையான கல்வி நிறுவனம் ஸ்டார் இன்ஸ்டிடியூட். ஹாய் வீவர்ஸ், இது swiss tamil tv. இன்றைய நாளில் நாங்கள் பார்க்க போறது தகவல் அறிவோம் எபிசோட் மூலமான முக்கியமான செய்தியை. அதனால மறக்காம இன்றைய நாளையும் ஸ்கிப் பண்ணாம இந்த வீடியோ பார்க்கறதோட swiss tamil tv உறவுகள் உங்களுக்கு நாங்க சொல்லிக் கொள்றது ஒரே விஷயம்தான். மறக்காம எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டி விட்டு உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. இப்போ எபிசோடுக்கு போகலாம். முக்கியமான விஷயம் என்னன்னு தெரியுமா? சுவிட்சர்லாந்துல வெளிநாட்டவர்களுக்கு வேலை செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கா, சாத்தியமான பங்குகள் இருக்கா அப்படின்னு பார்த்தா இருக்குது. அது எந்த வகையில சாத்தியப்படுகிறது, யார் யாருக்கெல்லாம் பொருந்தது என்பது சம்பந்தமான விரிவான ஒரு தகவல் அறிவோம் பகுதியாக இன்றைய நாள் அமைய பொதுவாக எபிசோடுக்கு போகலாம். சுவிட்சர்லாந்துல வெளிநாட்டவர்கள் வேலை செய்யலாமா, அது சாத்தியமா அப்படின்னு கேட்டா சாத்தியம்தான். ஏன்னா சுவிட்சர்லாந்தினுடைய தொழிலாளர் சந்தை வெளிநாட்டு தொழிலாளர்கள் தான் ஆக்கிரமிச்சிருக்காங்க அப்படின்றது நம்பிக்கைக்குரிய விஷயமா இருக்கு. அதாவது ஒன்று தசம் ஒன்று இரண்டு மில்லியனுக்கும் அதிகமான வெளிநாட்டவர்கள் பல்வேறு துறைகள்லையும் வேலை செய்யறது தான் அதற்கு ஆதாரமான விஷயமா இருக்கு. முக்கியமா பல சுவிட்சர்லாந்து நிறுவனங்கள் என்ன பண்ணுதுன்னா தகுதி வாய்ந்த பணியாளர்களை கண்டுபிடிக்க போராடுறாங்க. இதனால பெரும்பாலும் சர்வதேச பணியாளர்களை தான் நாடுறாங்க. குறிப்பா ஐரோப்பிய ஒன்றியத்தோட சேர்ந்து ஐரோப்பிய சுதந்திர வர்த்தக சங்க நாடுகள்ல இருந்துதான் பணியாளர்களை இவங்க வேலைக்கு அமர்த்துறதுக்கு எதிர்பார்க்கிறாங்க. முக்கியமா இவங்களை எதிர்பார்க்கறதுக்கு காரணம் என்னன்னா பணி அனுமதிக்கு தேவையான குறைந்த கட்டுப்பாடுகள் தான் முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. இதனால ஈஸியா ஆட்சேர்ப்பு செஞ்சு கொள்ளலாமா. இருந்தாலும் சுவிட்சர்லாந்து, அமெரிக்கா, அத்தோட யூகே போன்ற ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு வெளியே இருக்கிற நாடுகள்ல இருந்து மிகவும் திறமையான நிபுணர்களை தான் எதிர்பார்த்து இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல பொருளாதார தடைகளுக்கு முன்னாடி பார்த்தோம்னா திறமையான தொழிலாளர்களுக்கு ரஷ்யாவும் முக்கிய ஆதாரமா இருந்திருக்கு. இப்போதைய நிலைமையில சுவிட்சர்லாந்துல வெளிநாட்டு தொழிலாளர்களை சார்ந்து இருக்கக்கூடிய முக்கிய துறைகள் எவையெல்லாம் இருக்குது அப்படின்னு அடையாளம் காணப்பட்டிருக்கு. அதாவது வெளிநாட்டு தொழிலாளர்களை சார்ந்திருக்கக்கூடிய முக்கிய துறைகள் என்னன்னு பார்த்தா தகவல் தொழில்நுட்பம், சுகாதாரம், கட்டுமானம், விருந்தோம்பல், சில்லறை வணிகம், அத்தோட சேவைகளும் இருக்குதுங்க. இவையெல்லாம் வெளிநாட்டு தொழிலாளர்களால் தான் செய்ய முடியும் அப்படின்னு சுவிட்சர்லாந்து அவசியம் என்னும் சொல்லுது. பல வேலைகளை பார்த்தோம்னா எல்லை தாண்டிய பயணிகளோடையும் வெளிநாட்டவர்களாலையும் நிரப்பப்படுறதால ஆட்சேர்ப்புல கல்வி முக்கிய பங்கு வகிக்குதுன்னு நம்ம சொல்லலாம். ஒரு உயர் திறமையான வேலைக்கு ஒரு ஆளை பணியமர்த்தணும்னா நிச்சயமா ஒரு யூனிவர்சிட்டி டிகிரி தேவை இல்லையா? அப்படி பார்த்தா சுவிட்சர்லாந்து நிறுவனங்கள் அதிகபட்சமா எந்த நாட்டினுடைய மக்களை தேர்ந்தெடுக்கிறாங்கன்னா அமெரிக்கா தான். அது தொண்ணூற்றி இரண்டு தசம் ஐந்து வீதமா இருக்கு. அடுத்தபடியா எண்பது தசம் நாலு வீதத்தோட யூகே இருக்கு. எழுபத்தி ஆறு தசம் மூன்று வீதத்தோட நெதர்லாந்து, அத்தோட கிரீஸுக்கு எழுபத்தி இரண்டு தசம் ஏழு வீதம் அப்படின்னு அங்கத்தைய நாடுகள்ல இருக்கக்கூடியவங்களை வேலைக்கு அமர்த்துறாங்க. இந்த வல்லுநர்களை பெரும்பாலும் இந்த நிறுவனங்கள் என்ன படுதுன்னா இயக்குநர்கள், நிர்வாகிகளத்தோட விஞ்ஞானிகள் போன்ற மூத்த பாத்திரங்களுக்காக கொடுக்கிறாங்க. அவங்கள அமெரிக்கர்களும் பிரிட்டன்களும் இந்த உயர்மட்ட பதவிகள்ல குறிப்பிடத்தக்க இடங்களை நிரப்புறாங்க. சுவிட்சர்லாந்துல நிர்வாக பதவிகளை பெரும்பாலும் வெளிநாட்டு தொழிலாளர்களால் நிரப்புறாங்க. இதுல நாற்பத்தி நான்கு தசம் மூன்று வீதத்தை பார்த்தா பிரிட்டனை சேர்ந்தவங்களும் அமெரிக்கர்களுக்கு முப்பத்தெட்டு தசம் எட்டு வீதமும் கொடுக்கப்படுது. மற்ற குறிப்பிடத்தக்க பங்களிப்பாளர்களை பார்த்தா நெதர்லாந்து, கிரீஸ், ஜெர்மனி, பிரான்ஸ் அத்தோட ஆஸ்திரியாவிலிருந்தும் பணிக்கு வேலையாட்களை எடுத்துக்கொள்றாங்க. இதுவரைக்கும் நாங்க உயர் திறமை கொண்டவங்களை எந்தெந்த நாட்டில இருந்து சுவிட்சர்லாந்து நிறுவனங்கள் எடுக்குதுன்னு பார்த்தோம். இப்போ குறைந்த திறன் கொண்ட வேலைகளுக்கு எங்கிருந்தெல்லாம் சுவிட்சர்லாந்து நிறுவனங்கள் ஆட்களை எதிர்பார்க்கிறாங்க அப்படின்னு பார்த்தா அது எந்தெந்த துறைன்னா துப்புரவு, விற்பனை, அத்தோட பராமரிப்பு போன்ற குறைந்த திறன் கொண்ட வேலைகளுக்கு தான் வெளிநாட்டு தொழிலாளர்களை சுவிட்சர்லாந்து நிறுவனங்கள் நிரப்புறத்துக்கு ரெடி ஆகுறாங்க. அதுல நாற்பத்தி ஏழு தசம் ஐந்து வீதத்தை இலங்கை ஆட்களை தான் அவங்க எதிர்பார்க்கிறாங்க. அடுத்தது எரித்ரியாவுக்கு முப்பத்தி ஏழு தசம் ஐந்து வீதமும் வடக்கு மெசிடோனியாவுக்கு இருபத்தெட்டு தசம் மூன்று வீதமும் கொடுக்கிறாங்க. ஒப்பிட்டு பார்க்கும்போது சுவிட்சர்லாந்து நாட்டவர்கள்ல மூன்று தசம் மூன்று வீதம் பேர் மாத்திரம்தான் அத்தகைய பதவிகளுக்கு ஆட்சேர்ப்புக்கு உள்ளாகிறாங்க. அடுத்தது ஐரோப்பிய ஒன்றியம் அல்லாத தொழிலாளர்களுக்கு பணி அனுமதி என்ன மாதிரி இருக்குன்னு பார்த்தா கடுமையான பணி அனுமதி தேவைகள் இருக்கிறதால ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு வெளியே இருக்கிற தொழிலாளர்களை சுவிட்சர்லாந்து நிறுவனங்கள் பணி அமர்த்துறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க. ஆனா அது மிக அரிதா சாத்தியப்படுது. அதுக்கு சுவிட்சர்லாந்து இல்லைன்னா ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து தங்களுக்கு பொருத்தமான தொழிலாளர்களை கண்டுபிடிக்கிறதுக்கு எங்களால முடியல அப்படின்னு ஒத்துக்கிட்டு முதலாளிகள் நிரூபிக்க வேணுமா. கூடுதலா மூன்றாம் நாட்டு பிரஜைகள் உயர் தகுதி பெற்றிருக்கணுமா. மேம்பட்ட பட்டங்களும் குறிப்பிடத்தக்க தொழில்முறை அனுபவம் இருந்தா அது இன்னும் கூடுதல் சாத்தியம்னு சொல்றாங்க. ஒட்டுமொத்தமா பார்த்தா திறன் பற்றாக்குறையை நிவர்த்தி செய்யறதுக்கும் சுவிட்சர்லாந்தினுடைய வலுவான பொருளாதாரத்தை பராமரிக்கிறதுக்கும் வெளிநாட்டு தொழிலாளர்கள் முக்கியமான பங்கா கருதப்படுறாங்கன்னு தான் நாங்க இந்த தகவல் அறிவோம் எபிசோட் மூலமா சொல்றது. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.